அதை விட நிறைய விஷயங்கள் இந்த கடையை துவங்கி துவங்கினால தெரிய வருது கணக்க விஷயங்கள். ஸோ ஒரு விஷயத்தை எப்படி லைக் விழுத்தலாம்னு யோசிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எப்படி வளர்க்கலாம்னு லைக் ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி ஒருத்தவங்க கொஞ்சம் பேர் வருவீங்க. ஒரு விஷயத்துக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கணும்னு வருவினம், சப்போர்ட் கொடுக்கக்கூடாதுன்னு வருவினம், எதிர்ப்பா வருவினம், லைக் வேற வேற கதைகளை கொண்டு வந்து புதுசாக கதைகளை ஏற்றிவினம். அப்படி நிறைய பேரை நான் இப்போ கண்டிருக்கிறேன். அடுத்து சில சில விஷயங்கள் அவையில எனக்கு சொல்லி சொல்லி தந்துட்டு போற மாதிரி கிடக்குது. தம்பி நிறைய வேலையில இருக்கிறால கொஞ்சம் அந்த கடையை பற்றி வடிவான வீடியோல நீ போடுவான் என்ன, மேபி இந்த வீடியோ பார்க்க நீங்க பார்த்துருக்கலாம் அதை அந்த விஷயத்த. ஆனா கடை இப்படித்தானே, நீங்க லாஸ் பண்ண போறீங்க, பிளான் பண்ணி செய்யறீங்க, யோசிச்சோ செய்யறீங்க எல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டுறீங்க. அப்படி தெரியாது.
ஆனா இங்க நட்ட இது இருக்குல்ல, என்ன இந்த மிளகாய் மிளகாய் பச்சை மிளகாய் கண்டிந்தளா அதுல கேக்கத்தை வாங்கி விட்டு கலர் வந்து கொஞ்சம் கலர்
ஆ ஆ
இங்க வாசல் வந்து
என்ன
நான் அடுத்த அடுத்த வீட்டு வாசலான்ட்டு நினைச்சு போட்டு போய் இந்த கலிஸ்டன் அண்ணா உன் பேரை காட்டினான். இந்த பேரை காட்டினான். இந்த எங்கடையில் வாங்கி போட்டு.
மணி அளவில் எங்களுக்கு தேடிக்கொண்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் ஆல்ரெடி கன பேர் என்ற ஃபோன் கால்லேயே கேட்டிருக்கணும். ஸோ அவையில வச்சு நாங்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் கொண்டு போகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. இலங்கையில் நாங்கள் ஒரு தமிழ் ப்ரோஸ்ன்ற ஒரு பிராண்டை பெருசாக்குறதெல்லாம் இப்போ எய்மாக இருக்குது. அதுக்கு பிறகு வேறு நாட்டுக்கும் வருவோம். நிறைய பேருக்கு வேலையும் கொடுக்க வேணும். அடுத்தது எங்கட ஒரு தமிழ் ப்ரோஸ்ன்ற ஒரு பிராண்டை பெருசாக்கணும்ன்ற ஒரு மைண்ட் செட்டும் இருந்தது. அதால் அதான் இப்படி கடை அடுத்த பிராண்டுக்கு போக வேண்டிய இது வந்தது, அடுத்த பிரான்ச். இது எங்கள் நாங்கள் மட்டும்தான் செய்கிறோம்டா உண்மையிலேயே நாங்கள் மட்டும் இல்லை. இது இதில் கணக்க விஷயம் உள்ள இருது உள்ள இருக்கு.
செய்யவும் மேலா
நேற்று ஒரு மீன் குழம்பு ஒரு சம்பவம் பண்ணிட்டு, ஆனால் நல்லா இல்லை இருந்தேன்.
மீன் குழம்பு பானோட சாப்பிட நல்லா இருந்தா நான் கறியோட சாப்பிட சொதிமாய் தன்றது.
சொதி என்னல சொன்னேன்,
கறியோட இல்ல சோறோட சாப்பிட கறி சொதிமாய் இருந்து.
அது டயட் டயட்டுக்கு சாப்பிட்ற மீன் குழம்பு நல்லா சமன் ஃபிஷ்ஷும் அந்த கறியும் சாப்பிட்டா நல்லா இருக்காது. நீங்கள் வேணும்னா நீங்கள் சமைங்க வடிவ, நாங்கள் சமைச்சதை சாப்பிட.
வஞ்சர மீன் வஞ்சர மீன் மாதிரி பொரிச்சா நல்லா இருந்து.
இப்போ எங்கே வந்து நாங்கள் விடிக்கப்புறம் முழும்பி ஒரு டீ ஒன்றை குடிச்சிட்டு ஸ்காப்ரோவில் ஒரு எங்களோட வேலை விஷயமா போய் ஃபெயிலியர் ஆகி
சின்ன வேலை தெரியும் தானே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்க கொஞ்ச நாளா அப்படி திரிகிறோம், மல்டி பில்லியனர் டீலுகளோட திரிகிறோம்.
சரி
அப்ப கொஞ்சம் கஷ்டம்.
டீலோட சொல்லிடுறோம் போனாங்க. ஃபெயிலியர் போன விஷயம் ஃபெயிலியர் ஆகி இப்போ என்ன பண்ண போகிறோம்டா, சம்மர் துவங்கி
இப்ப ஃப்ரெஸ்கோட டீல் கேட்க வந்துட்டேன். வின்னர்ஸ் அடுத்த ஃப்ரெஸ்கோ.
நீ என்னோட உதவாங்க போற என்னட்ட என்ன பிரச்சனை என்ன உண்மையை சொல்றேன் மறுபடியும் இதை பார்க்க தெரியும். பக்கத்துல
இந்த பார்த்தாலே ஒரு ஆள் ஞாபகம் தான் வரும்.
வீட்டு தோட்டம் செய்ய போறோம். நாங்க செய்யல, வீட்டு தோட்டம் செய்யறதுக்காக வேண்டி மண் பண்ணி கொண்டு கொடுக்க போறோம்.
ம்
என்னதுக்கண்டா மரக்கறிகள் கடையில வாங்குற மாதிரி இல்லை என்னடா
மரக்கறி கடையில வாங்குறது விலையும் இப்ப என்ன இப்ப வெங்காயம் ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா ரெண்டு, அடுத்த நாள் பத்து ரூபா நிற்கும்.
இப்படி எடுத்துன்னு போவோம் சார்.
எனக்கு
வேணாம்பா இது கமரா நாளைக்கு தான் நியூஸாக போயிடும். சம்மர் சம்மர்ண்டா வெயில், வெயிலண்டா சம்மர் என்று சொல்லுவாங்க. விடிய சம்ம குளிராக கிடந்தது.
அது என்ன புதுவித கண்டுபிடிப்பு என்ன? சம்மரண்டா வெயில், வெயிலண்டா சம்மர்.
டேய் விடிய சுட்டா கிடந்தது சரியா பயங்கர.
ஓ உண்மையா குளிரா தான் கிடந்தது.
நேற்று நேற்று பேய் குளிராக கிடந்தது. இன்றைய பார்த்தா வேற லெவல் வெயில் அடிக்குது.
இங்க அந்த வெதர் எப்ப நம்பாதங்கோ.
ஆனா குளிருது.
ஆப்பிள் வெதரையாவது நம்பலாம், இந்த சாம்சங் வெதரை நம்பிக்கூடாது.
ஏன்
நாளைக்கு நல்ல வெதர் குறைஞ்சி அடிச்சு குளிர் அடிச்சு தள்ள போண்டு போட்டது.
இன்றைய நாளே மழை இருக்குன்னு சொல்லி நான் ஒரு வேலையை விட்டு விட்டேன். நாளைக்கு மழை பெய்யாதோ?
அதுதான் இங்க பார்த்தா இங்க அதை எனக்கு தெரியா.
இது என்ன பன்னெண்டு ரூபாயா? ஒரு பேக் பன்னெண்டு ரூபாயோ? நாலு பேக் பன்னெண்டு ரூபாயா?
நாலு. ஆ இது என்ன சாமான் முதலாவது?
இப்போ என்ன நடுவோம்? முதலாவது வீட்டுக்கு தேவையான முக்கியமான சாமான் தக்காளி பழம்.
தக்காளி பழம். அது சரி, இது மண் தானோ இல்லாட்டி வேற என்னனோ?
இது இது மண்ணா
இது இல்ல பிளாக்கு ஏர்த் கூட
என்ன சாமானப்பா இது? எதுன்னு வேறு எதுவும் கடைசியாக வீட்டை கொண்டு வைக்கிறோம், சீமந்தை குலைக்கிறது கொண்டு வைக்கிறோம் அப்படின்னா உச்சம் மண்ணுக்கு பிறகு உச்சம்.
கம்போஸ்ட். கம்போஸ்டண்டா இது உரம். உரமும் மண்ணும் உரமும் கலந்து வந்துடும்.
இது நல்லா நாங்கள் வந்தாலும் இதை பார்க்குறோம், அம்மா வந்தால் இதை பார்ப்பா.
அம்மா வந்திருந்தா இந்த இவ்வளோ இதையும் பார்த்துட்டு
இங்கே இந்த பூக்கண்டு இந்த பூக்கண்டு பெயிண்ட் அடிச்சுக்கிறோம் தெரியுமோ? ஆ
அது என்ன அந்த பெட்ஷீட்டு ஃபர் இருக்கு, அதை தொடுற மாதிரி கிடக்கு.
ஆ அது பெயிண்ட் அடிச்சிருக்கு. இதெல்லாம் பெயிண்ட் ஏதோ சொல்கிற மாதிரி தான் கிடக்கும்.
இன்னும் அந்த ஃபர்ரை தொடுற மாதிரி கிடக்கு
இதுல இந்த மரக்கறிகள் தக்காளி பழங்கள், அது இது ரோசா கண்டு.
கிடந்தது அன்றைக்கு. ரோஸ் ஆகல, இது வேற.
இந்த இந்த முறையிட ஃபுல்லாக நாங்கள் இயற்கையான சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடுவோம். இப்படி தான் சொல்லி கொண்டு வைக்கிறாங்க. உண்டும் பெற எல்லாம் பாடி போடும்.
அது அம்மா வச்சா வரும்.
பல்லாரம் நேற்று பண்ணி கொண்டு வந்தவா? ஆ அவன் கொஞ்சம் பிஸியாக இருந்தானே. என்ன
ம் போன முறை இல்லை வால்மார்ட்டில் வந்த உடனே இதை தூக்கி வந்துட்டு அது இந்த முறை வரவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கே வெஜிடபிள்ஸ் இங்கே இருக்கு.
நாலு பெக் ஆறு ரூபாய்,
இது என்ன இப்போ அது வாங்குறோம் நாங்கள்? அதில் என்ன தெரியாம
நாலு செல் பெக்கண்டா
நாலு செல் வேண்டாம், ஒரு நாலு செட்டடா. இப்போ இது என்ன வாங்கி கொண்டு போகிறது?
கையில்
என்ன இப்படி தூக்கி கொண்டு உள்ளே கொண்டு போகிறது?
கொண்டே உள்ளுக்க பில்லு போடுறது
எதுக்கு இதில் ஒன்று வெளில போடுறது?
உள்ள இல்லை.
ஒரு கேட்டு கொண்டு வருவாங்க. எதுக்கும் போய் தக்காளி பழம் தேவையடா கட்டாயம்.
எதுக்கு தக்காளி பழம் நட்டா வருமோ டப்பன்னு.
உடனே வேற, அது கொஞ்சம் டைம் எடுக்கு.
ஆனா அங்க அங்க ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பெறும் தக்காளி நட்டா.
விண்டர் முடிய விண்டருக்கு வேற தக்காளி பழம். மேபி இங்கேயும் அப்படியோ தெரியா, இங்கேயும் அப்படியோ தெரியாது.
அது வீட்டை நட்டா. ஆனா இங்க நட்ட இது இருக்குல்ல, என்ன இந்த மிளகாய் மிளகாய் பச்சை மிளகாய் கண்டிந்தளா அதுல கேக்கத்தை வாங்கி விட்டு
ஆ ஆ ஹலோ கூட்டு போலண்டே. Sorry sorry dot com Monday கடவுளே, இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் பினக்கட்டு கதை கதைண்டு தக்காளி பழம் எல்லாம் பார்த்தா கடை போட்டாங்க.
we will be closed on.
அச்சோ கடவுளே, எங்களுக்கு எங்கே போனாலும் இந்த என்ன சொல்றது,
நான் என்னடா பதில போய் நின்றா முதலே துறக்கிறது, பக்கத்துல போய் நிக்கிறேன் துறக்குது இல்லையேன்னு. சரி கொஞ்சம் தூரமா நிக்கிறேன் நாக்கு மட்டும்.
என்ன பிரச்சனை சொல்லுவாங்க, கடவுளுக்கு பொறுக்குது இல்லை, நாங்கள் தோட்டம் செய்யறது அதான் பிரச்சனை. தோட்டம்
கடவுளுக்கு பொறுக்கையில இல்ல, அம்மா இதை பார்த்துட்டு கவலைப்பட போறான். மகள் கடைக்கு போறதே பெரிய விஷயம், அது மண் வேண்டதுக்காண்டி போயிருக்கிறாங்க, போயும் அங்க இல்லையே.
நானும் என்னத்தை யோசிச்சுன்னு சொல்லுவாங்க, இதை இயற்கையாக பிடிங்கி பிடிங்கி சாப்பிடுவோம்னு யோசிச்சேன்.
ம்
அது இப்படி சம்பவம் செய்யுது. இப்போ கமலால பார்ப்பாங்களோ, நாங்கள் எடுத்துன்னு போனா இவ்வளோ துணி மாதிரி வச்சுக்கிறாங்களே, என்ன கலவடுக்காம போவாங்களோ?
ஓ
கமலால பார்த்தாலும் மட்டும் கல பார்த்தாலும் பரவாயில்லைன்னு போவாங்களானே சில பேர்.
யா
ஓகே விடுங்க, தக்காளி பழத்தை பார்த்துட்டு போவோம். இனி என்ன செய்கிறது? மினக்காட்டு கன நேரமாக கழிச்சு கொண்டு இருந்தோம் விடாப்பா, கடை பூட்டன்றது தெரியாம போயிட்டுது.
இப்ப
இது என்ன படம்? இது லீக்ஸ். இது வெங்காயமா?
வெங்காயம் தான்
வெங்காயம் கூட்டம் எல்லாரும் கடையை போய் நம்ம போட்டு வாங்க நீங்க.
கடையே பூட்டான்,
இது மிளகா,
கடையே பூட்டான்.
மிளகா வண்டிக்காய் அசல் ஜாமான கிடக்குது. பிரச்சனை கடை பூட்டு க்ளோஸ். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மற்ற கடையை போனாலும் மற்ற கடையும் பூட்டி தான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, இப்போ வீட்டை போவோம், வீட்டை போய் சாமானெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவோம்.
அரேஞ்ச் பண்ணி போட்டு வந்து பண்ணுவோம்.
சேர்ந்து அடுத்த முறை நாளைக்கு வந்து அது என்னோட சின்ன சாமான்களை பண்ணி கொண்டு போய் என்னோட வீட்டு தோட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம்.
அம்மா அம்மையா கவலைப்படுறா.
என்னது
அவங்க கடைக்கு போறதே பெரிய விஷயம், அது மண் வேண்ட பூ கொண்டு வேண்ட போயிட்டு விட்டுட்டு வாரோம்.
விட்டுட்டு வரோம். என்னன்றடா என்ன அடுத்த அடுத்த விஷயம் ஒன்று செய்ய போகிறோமாடா?
அடுத்த விஷயம் வீட்டை போய் ஜிம்முக்கு போக போறோம்.
ஆ இந்த விடிய இந்த விடிய டயட் டயட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் தெரியுமா?
நீ ஏன் கார் மாறி ஏறப்ப என்னடே விடிய என்ன சாப்பிட்ட நீ?
இன்றைக்கு விடிய என்ன
எண்ணெயில பொரிச்ச கொத்து ரொட்டியும்
கொத்து ரொட்டி எங்க சாப்பிடணும்? அட்டினா சொன்னா சாப்பிட்றது காட்டாண்டு வழியில நீ கொத்து ரொட்டி சாப்பிட்றதை காட்டி கொண்டிருக்கிற.
கொத்து ரொட்டி
கொஞ்சம் கொஞ்சம் விடிய பசிச்சு போட்டதால கொஞ்சம் கொத்து ரொட்டி சாப்பிட்டான். இது வரையும் ஒன்றும் சாப்பிடல, இது வரையும் ஒன்றும் சாப்பிடல.
கொத்து ரொட்டியும் எண்ணெயில பொரிச்ச முட்டை ரொட்டி.
நீங்க எப்படி டயட் இருக்கே கூடாது. இது நான் சும்மா லைக் இன்றைக்கும் நாளைக்குலேருந்து போங்க.
ம் இது இப்படி தட்டினா துறவடாதோ?
இந்த பின்னேரம் நடக்கிறோம் தெரியும், நடந்து பேர்ந்து துவங்குவோம்.
ஆ நான் ஒவ்வொரு நாளும் நாலு கிலோமீட்டர் நடக்கிறேன்.
இல்லை இந்த பின்னேரம் நான் நடந்தேன் அப்படியே இப்படி வண்டி வந்தது.
அது தெரியாது, அது என்னவோ தெரியா, கனடா ராசி போது.
இன்றைக்கு நடக்க போகிறோம், நடந்துட்டு பேர்ந்து அடுத்தது முறை டயட், நாளை விடிய டயட். என்னன்னா இப்போ நீங்கள் உடம்பு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண வரும்.
ம் ஒரு இது தட்டினா கார்கள்ல துற வர்றது இல்லை, ஏன் துற வர்றது
திடீரெண்டு ஸ்டார்ட் பண்ண என்ன நடக்கும்? பரவாயில்ல, அது லொக் ஓகே. நாங்கள் இப்போ இன்னொரு இடத்துக்கு போய் பார்ப்போம், என்ன தெரிஞ்சு இருக்காது, வீட்டே போவோம். செட்டிநாடு தான் பிரியாணியோ? ஆனால் அந்த கலர் என்னென்னு கொண்டு வந்து நீ லென்ஸுக்கு போய் அடிக்குது.
கலர் வந்து கொஞ்சம் கலர்
இங்க ஒரு வாசல் வந்து
என்ன
நான் அடுத்த அடுத்த விட்டு பாசலான்ட்டு என்னாச்சு போட்டு பேருந்து கலிஸ்டன் அண்ணா உன் பேரை காட்டினான். இந்த பேரை காட்டினான் இந்த எங்கடையில் வாங்கி போட்டு.
எப்ப அப்போ வந்து
ஓ அப்ப எனக்கு வெள்ளக்கார எனக்கு இங்கிலீஷ் தெரியாது எனக்கு.
வெள்ளக்காரனோ?
ஓ
அது கனடா போஸ்ட்டு.
அமெரிக்கால இருந்து வந்தது.
ஓ, அமெரிக்கா.
புது ஒரு கடையில என்ன சாமான்
அது தெரியும் தான்.
அமெரிக்கால வந்திருக்கேன்னா ஒரு கடையில மில்லா சாமான் தான் அமெரிக்கால இருந்து வந்திருக்கு.
அமேசானில் கூட போனால் அமெரிக்கால இருந்து வந்தது.
யாரெல்லாம் போட்டிருக்கோம்.
இது அவங்களே கம்பெனிலேருந்து டைரெக்டாக அனுப்புகிறாங்க போல. இது உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க அப்போ.
அப்ப கேள இங்கிலீஷ
இங்கிலீஷ் அவா சொல்லட்டும் போறோம்.
இங்கிலீஷை கேள என்ன எல்லாம் கேட்டுச்சுன்னா, ஆனா எனக்கு திருப்பி சொல்ல தெரியா, எனக்கு ஓரளவு விளங்கினா சரியோ.
ஆ ஆ
Last time name, first name, மற்றது ஸ்பெல்லிங் சொல்ல சொன்னான் எழுதுறதுக்கு.
ம்
நான் சொல்லவன் மாறி மாறி அடித்தான். சேர்ந்து என்ன சொன்னான், என்ன எழுத சொல்லி ஃபோனில் எழுத சொல்லி எழுதினான்.
என்னன்னு கண்டுபிடிங்க அப்போ. ஆ
எழுதி போட்டு பேருந்துமே ஏதோ கொடுக்க welcome okay பாய்ன்னு சொல்லி கொடுத்தாங்க.
அவன் அவனுக்கு அவனுக்கு கொஞ்சம் இதில் விசர் வந்திருக்கும். இது என்ன கொடுமையடா அந்த மாதிரி. இது என்னன்னு சொல்லுங்க அப்போ, என்ன சாமானா இருக்குமோ எனக்கு கண்டுபிடிச்சு போட்டார்.
இது நீ நீங்க வேண்டது இந்த வீடியோ எடுக்க சம்பந்தமானது தானே வேண்டுவீங்க வேறு.
வீடியோ எடுக்க சம்மந்தமான சாமான் கொஞ்சம் விலை கூடின சாமான் நிறைய நாளாக நீங்கள் கண்டுபிடிச்சா சொல்லுங்க கமெண்ட்ஸில். இந்த வீடியோ இப்போ பார்த்து கொண்டிருப்பீங்கண்ணே, நீங்கள் கண்டுபிடிச்சிட்டியே.
அப்படின்னு எனக்கு நானும் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஆனால் உரிச்சு கிடக்கு, அதான் யோசனை ஆகிட.
என்னோட நன்னாளே வாங்க அது
எவ்வளோ உரிச்சு கிடக்கு. நீங்கள் உரிச்சிருக்கீங்களே, இவன் உரிச்சவனு. நான் தான் யோசிச்சேன் என்னன்னு இந்த பாசல் உறிஞ்சு வந்தேன். ஆ ஆ
அது எப்படி வச்சுட்டா சொல்லுவாங்க. அந்த பாசல் வந்து இங்க மட்டும் கிடந்த உறிஞ்சு இதான் அப்படியே பிக்காம உரிச்சு நான் இந்த முதலாவது
ஆ ஏண்டா இது பிக்கே இல்லாத மாதிரி தான் இந்த பாசல் வர வேணும். ஏண்டா கொஞ்சம் விலை கூடின சாமான் நிறைய நாளாக
பிக்க இல்லாத பிச்சமாய் பிக்காதமாய் உரிச்சிருக்கேன்டா யோசிச்சுப்பார்.
கண்டுபிடிங்க அவங்க என்னன்னு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ இந்த ஓடிய விட்டுட்டு பார்க்காம உடனே இப்பயே கொமெண்ட்ஸில் அடிக்க வேணும்.
உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நன்மை விஷயம், உங்களுக்கு வந்து உங்க எங்களால உங்களுக்கு ஒரு நன்மையான விஷயம்.
உங்களுக்கு எங்களால் எங்களை கொஞ்சம் உங்களுக்கு வடிவாக காட்டவும்.
வடிவா காட்டணும். நீங்க இப்ப பாருங்க, இப்படி இருக்கிற முகத்தை கொஞ்சம் வடிவா காட்டணும்.
எங்கட கேமராவில் எடுத்து அரைவாசி லென்ஸில் உடைஞ்சு போய்க்கிட பின்னுக்கு ஃபோன் கேமரா. ஸோ நிறைய நாள்
அது அப்புறம் அந்தாண்ட ஒரு சம்பவம் நடந்த வீடியோ கேட்க புசுக்கன்னு விழுந்துச்சு.
அது கணக்கு இப்போ இந்த கணக்க விளையாட்டு.
இல்ல அன்றைக்கு பிறகு பழுதாயினதா
அதுக்கு முதலும் பல
அதுக்கு முதலே பலதா போச்சு. கமரால பாருங்க ஒரு கிராக் கிடக்கு.
இங்கே இங்கே மெக்க வச்சு விளையாடுறா. அதுக்கு முதலும் பலதா போயிட்டு இப்போ என்னென்னா நிறைய பேர் மழை பெய்யுதோ தம்பின்ற கடையை பார்த்தோம் நீங்கள் தமிழ் ப்ரோ திருகோணமலையிலேயும் கடை திறந்துருக்கிறது ஒன்று. அப்போ என்ன நீங்கள் நினைக்கிறீங்க திருகோணமலையில் கடை திறந்தது?
ஓடாமல கடை துறக்கிறது ஓகே, ஆட்கள் பிரச்சனை.
ஆக்கள் பிரச்சனை இல்லைன்னு கடை ஃபுல்லாக கம்ப்யூட்டர் சிஸ்டத்தால் மேய போகிறோம் கடை. ஸோ கம்ப்யூட்டர் சிஸ்டமும் எல்லாம் செக்யூரிட்டி சிஸ்டங்களும் போடுறால எனி இப்போ ஆக்களை நம்பிடலாண்டா ரோபோட்டை விடுவோம், வேற வழி இல்லைன்னா ரோபோட்டை விடலாம்.
ரோபோட் தான் வேலையா போகுது.
ரோபோட் கை hi how are you and லாபமடா.
வார வார லாபமே ரோபோட்டுக்கு கால் லிட்டர் பெட்ரோல்
லாபம் இல்லை, முதலே போகணும்.
இதுல இதுல
கால் லிட்டர் பெட்ரோல் அடிக்க பத்தாது,
முதலே பேருந்து கடையை வித்து போட்டு ரோமோக்கு தான் கட்டிக்கொண்டு ரோமோ தான் பின்னுக்கு முன்னும் தெரியவும்
அடுத்தது இன்னொரு விஷயம் வந்து இதுல வர இது உண்மையிலேயே நாங்க திங்க் பண்ண விஷயம், நிறைய பேருக்கு வேலையும் கொடுக்க வேணும். அடுத்தது எங்கட ஒரு Tamil Bros ஒரு பிராண்டை பெருசாக்கணும்ன்ற ஒரு மைண்ட் செட்டும் இருந்தது. அதால அதான் இப்படி கடை அடுத்த பிராண்டுக்கு போக வேண்டிய இது வந்தது, அடுத்த பிரான்ச். இது எங்கள் நாங்க மட்டும்தான் செய்கிறோம்டா உண்மையிலேயே நாங்க மட்டும் இல்லை. இது இதுல கணக்க விஷயம் உள்ள இருது உள்ள இருக்குது.
செய்யவும் மேலா
எங்களால மட்டும் இது செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட அவ்வளவுக்கு வசதி இருக்கும்னு கேட்டா இல்லை,
வசதி இல்லை. எங்களோட கடை போடுற அளவுல வசதி இல்லை.
அவ்வளோத்துக்கு வசதி இருக்கும்னு இல்லை. ஆனா இதால நாங்க அவ்வளோத்துக்கு வசதி ஆகுவோமோன்னு கேட்டா ஓ ஓ அப்படி அப்படித்தான்.
அத அந்த ஒரு நம்பிக்கையை வச்சு தான் இப்ப காசை ஓரளவில் அங்கே எல்லாத்தையும் செய்து தண்ணுறோம்.
ஆஹ்
அந்த லாபம் எங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வருமண்டு நம்பித்தான் செய்கிறோம்.
அடுத்து உங்களை நம்ப என்ன, நீங்க நிறைய பேர் எங்களை சப்போர்ட் பண்றீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. இன்னும் நாங்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. எங்களோட பிஸ்னஸ் நாங்க துவங்க போற நாங்க செய்ய போற பிஸ்னஸ் நாங்க இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. உண்மையை சொல்லணும்னா நாங்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. எல்லாம் ஒரு சின்ன ஒரு லைக் இப்பதான் ஒரு அஞ்சுல நிக்கிறோம் நூறுக்கு. இன்னும்
ம்.
ஒவ்வொன்றிலும்
தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் பிஸ்னஸ் இனித்தான் செய்ய போறோம். ஏன்னா இனித்தான் அந்த பிஸ்னஸ் அடுத்த அடுத்த ஸ்டெப் பார்க்க போறீங்க. எப்படியும் ஒரு அடுத்த வரியம் நீங்க பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இதை வந்து என்னன்னு சொன்னா இந்த கடையை வந்து இப்ப நான் கொப்பா நினைச்சிருந்தா இருபது வருஷத்துக்கு முதலே போட்டிருக்கலாம்.
ம் அப்பா நினைச்சா இப்ப இந்த மில்லியன் இல்லை அப்பர்.
ஆஹ் நினைச்சா உண்மையில பொய்
போட்டிருந்தா நாங்க இத்தனைக்கு ஒரு அஞ்சு கடை வச்சிருப்போம். அஞ்சு பேரும்
ஓ
பொய் சொல்ல உண்மையில தான் சொல்றேன்.
மூன்று பேரும்.
இந்த கடையை இருபத்து வருஷத்துக்கு முதல் போட்டிருக்கலாம். ஏன்னா அப்போ போடக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்தது, போட்டிருக்கலாம்.
அதான் விட்டு விட்டுட்டு போறானே உண்டு. அதை விட பிஸ்னஸ் என்ற ஒரு விஷயம்
ஆனால் ஒரே பேச்சு தான், எங்க நாங்க என்ன செய்ய போறோம், நான் ஒன்றும் பண்ணல அது இவ செய்யறத. ஆனா அந்த கட்டசி வரையும் விட அந்த கடைக்கும் எத்தனையோ கதை சொல்லி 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 கொண்டுதான் இருந்தது போடுறது.
நான் உண்மையாக யோசிச்சு நான் நிறைய விஷயங்களை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அதை விட நிறைய விஷயங்கள் இந்த கடையை துவங்கி துவங்கினால தெரிய வருது கணக்க விஷயங்கள். ஸோ ஒரு விஷயத்தை எப்படி லைக் விழுத்தலாம்னு யோசிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எப்படி வளர்க்கலாம்னு லைக் ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி ஒருத்தவங்க கொஞ்சம் பேர் வருவீங்க. ஒரு விஷயத்துக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கணும்னு வருவினம், சப்போர்ட் கொடுக்கக்கூடாதுன்னு வருவினம், எதிர்ப்பா வருவினம், லைக் வேற வேற கதையில கொண்டு வந்து புதுசாக கதைகளை ஏற்றிவினோம். அப்படி நிறைய பேரை நான் இப்போ கண்டிருக்கிறேன். அடுத்து சில சில விஷயங்கள் அவையில எனக்கு சொல்லி சொல்லி தந்துட்டு போற மாதிரி கிடக்குது. தம்பி நிறைய வேலையில இருக்கிறால கொஞ்சம் அந்த கடையை பற்றி வடிவான வீடியோல நீ போடுவான் என்ன, மேபி இந்த வீடியோ பார்க்க நீங்க பார்த்துருக்கலாம் அதை அந்த விஷயத்த.
வீடியோ.
ஆனா கடை இப்படித்தானே நீங்க லாஸ் பண்ண போறீங்க, பிளான் பண்ணி செய்யறீங்க, யோசிச்சோ செய்யறீங்கன்றெல்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டுறீங்க, கால் பண்ணி எல்லாம் கதைக்கிறீங்க. ஆனா என்ன பிரச்சனைனா சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன். நான் கனடாக்கு வரைக்கும் சீரோ விடாம வந்தேன். கடன் மட்டும்தான் என்னோட கிடந்தது. எத்தனாயிரம் எத்தனாயிரம் டாலர்ஸ், அது எத்தனாயிரம் டாலர்ஸ் சொல்றேன்.
ஆ
இப்பயும் நான் ஜீரோக்கு போனா கூடி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் ஒன்றும் துளைக்க இல்லை, நான் ஏர்ன் பண்ணிட்டேன். அந்த எண்பதாயிரம் கடன் இருக்கலானே, எண்பதாயிரம் ப்ராஃபிட் சரி, அந்த டொலர்ஸ் கடன் இருக்கு, அந்த கடனை கொடுத்துட்டேன். ஸோ இனி நான் போயும் ஒன்றும் முளைக்க துளைக்க போறது இல்லை. ஈவன் பவிக்கும் அதே மாதிரி தான். பவியும் ஒன்றும் இல்லாமல் பத்து ரூபா மிக்சருக்கு அம்மாண்டு லைக் இதுக்கு லைக் பிடுங்கி தான் எடுத்து சாப்பிட்டு தான்.
பப்ஜி பப்ஜிக்கு காட்டு போடுறதுக்கு இங்க
ஆ
எந்த காசும் களவெடுத்திருக்கிறான்
இங்க இங்க கதை சொல்ல.
ஆ
பப்ஜி பப்ஜிக்கு காட்டு போட என்ன வேணும்டா, அம்மாண்ட பேர்ஸுக்கு போய் காசு எடுத்து போட்டு நான் வந்து அங்கால பின் கோடிக்கு எதன் செஞ்சோன்னுண்டா வருவேன் நைஸா.
ம் ம்
இதுல எழுபது ரூபா கொண்டு வருவான். இதுல எழுபது ரூபா கிடக்கு, ஐம்பது ரூபா காட்டு போட்டுட்டு இருபது ரூபாய்க்கு மிச்சர வேண்டிய கண்டுவோம்.
நானும் பத்து ரூபா காசு களவெடுக்கிறான்.
பார்த்து பேருந்து கேட்டா எடுத்தேன்னு சொல்லுவான்.
நான் பத்து ரூபா அந்த வா மாப்பட்டியலுக்கு கிடக்கும் எடுத்து கொண்டு போறேன். பத்து ரூபா மிக்சர் வண்டையிலண்டு தனியா யோசிச்சு கொண்டெல்லாம் போடுறேன்.
ஆனா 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 எனக்கு தெரியாது.
ஆனா கொப்பாண்ட போஸ் கொப்பாண்ட போஸுக்கு எடுக்க மாட்டீங்க.
அப் கஷ்டம் கஷ்டம் எடுக்கல, கண்டுபிடிக்கல.
ஆனா எனக்கு தெரியாது என்னட்டுதான் நீங்க ரெண்டு பேரும் தேடி தேடி எடுக்கிறீங்களோ காசு. அதுவும் இவா வச்ச இடத்துல.
இவா என்னண்டாடா இவா அந்த செப்புக்கு மட்டும் தான்டா வைப்பா முன்னுக்கு. இப்ப கொஞ்சம் இடங்கள் பெருத்து போச்சுல வீடுகளுக்கு, அவ தேடி பிடிக்கிற கஷ்டம்.
அதான் இப்ப கொஞ்சம்
அப்ப தேடி பிடிக்கலாம்.
இப்ப நான் ஒருக்கா ஒரு ஆள் இப்ப இப்ப இவன் கண்டுபிடிச்சா அப்புறம் அடு உடனே கண்டுபிடிச்சா அப்புறம் அடுத்த ஆள்.
உங்களுக்கு என்ன தோணும்? இப்ப இவையல் இவையல நாங்க டிஸ்டர்ப் பண்ணல பிசினஸுக்கு எல்லாம் கொண்டு வந்து. இப்போ அவேண்ட அவேண்ட அவைக்கான பேக்கப்பு நாங்கள் பண்ணி போட்டு தான் இதுக்கு இறங்கி இருக்கிறோம்.
நான் போ போ-
அடுத்தது எங்கட காசு இதுக்குள்ள ஃபுல்லாக வரையில. ஸோ அதுண்ட விளக்கம் உங்களுக்கு பேந்து பேந்து நீங்களும் எங்களோட ஜாயின் பண்ணி இந்த பிஸ்னஸில் கொண்டு போகிறதுக்கான சான்ஸ்கள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கான டைம் இப்போ வருமானா இன்னும் ஒரு ஒன்றரை வரியத்துக்கு பிறகு உங்களுக்கு அதுக்கான சான்ஸ் நாங்கள் தருவோம். அண்ட் இது சும்மா இல்லை, நான் சொன்னேனே ஒன்றுமில்லாம வந்து நாங்கள் ஸோ ஒன்றுமில்லாம போனாலும் யோசிக்காமல் போகிறோன்றதான் ஏன் லைக் இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, ஆனால் ட்ரை இருக்குல்ல, ட்ரை கொடுத்து கொண்டு இருக்கிறதான் மெயினாக இருக்குது.
எல்லாரும் எல் ஆ
அது அப்ப அப்படி எப்படி சொல்றேன்னா
இங்கே பாருங்க, அப்பரை பற்றி கதைக்கு அப்புறம் கூல் அடிக்குது.
எல்லாருமே ஒன்றுமில்லாம தான் வந்தது.
ஓ
வரைக்குள்ள பிறக்கேக்க ஒன்றுமில்லாம தான் வர்றது,
போய்க்கும் அப்படித்தான் போகுது.
ஆனால் இங்கே
பேந்து போகைக்குள்ளையும் ஒன்றுமில்லாம தான் போறது.
ஒரு ஆக்களை வளர்றது வளர விடாம பண்றதுக்கு ஒரு கூட்டம், வளர பண்றதுக்கு ஒரு பெரிய அளவில் வளர பண்றதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணினோம்.
ம்
ஒன்று ரெண்டு இல்லை நிறைய பேர் வளர பண்றதுக்கு.
ம் ஏன் தான் அந்த அந்த கூடாத கொமெண்ட் அடிக்கணும்னு தெரியல அவைக்கு.
ஆனா அவங்க அவங்க கொமெண்ட்ஸ் இல்லையானே, கொமெண்ட்ஸ் இல்ல, வெளியால இறங்கிய ஒர்க் பண்ணினோம் நிறைய.
அதால என்ன நன்மை இருக்குது? ஆ ஆ
கொமெண்ட்ஸ்ல மட்டும் வளர பண்ண விட பண்ண இல்ல, வெளியில இறங்கிய நிறைய பேர் ஒர்க் பண்ணோம்.
ஆ
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ன்றதும் அவை தெரியும் முதலாவது.
ஆ
ஸோ அதெல்லாம் நானும் பார்த்துக்கலான்னு இருக்கிறேன். ஆனா என்ன சொல்லுங்க, இதால ஒருத்தருக்கும் ஒரு நன்மையும் இல்லை. நான் அப்ப நான் சத்தம் போடாம பார்க்க மாட்டேன், கவனிக்காம விட்டுருவேன்.
இந்த அடிச்சு போட்டு
ஸோ எனக்கான லைக் ஒவ்வொரு ஸ்டெப்பு மடிக்க எனக்கு விளங்குது என்னென்ன செய்யணும்ன்றது. அடுத்த நீங்க நீங்க இப்படி அந்த சில சில பேர் செய்யற கொமெண்ட்ஸ் அதை பற்றி கதைக்கே கூடான்னு யோசிக்கிறேன். ஏன் கதைக்கிறேன்னா உங்களுக்கும் இப்படி ஒரு விஷயங்கள் நடக்கும் லைஃப்பில். ஸோ அந்த விஷயங்கள் நடக்க நீங்களும் அதுக்கேற்ப உஷாராயிருங்க. லைக் இதெல்லாம் கவனிக்காம ஓடிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்துல அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வரலாம்னு நம்புகிறேன். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, முதலாவதாக வேறு எதுவும் உங்களுக்கு கேள்விகள் கமெண்ட்ஸ் இருந்தால் கீழே கேளுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இப்போ கடைன்றது Tamil Bros ட்ரிங்கோமலையில் வருதுன்றது உண்மை, வரப்போது வேறு லெவலில் வரப்போது, நிறைய விஷயங்களோட வரப்போது, நிறைய பேர் வேலை எங்களால் எங்களால் முடியுமான அளவுக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்க போகிறோம். அதை விட நிறைய பேருக்கும் வேலை கொடுக்க போகிறோம். அதுக்கான நடவடிக்கை இப்போ என்னன்னு சொல்ல மாட்டோம். எல்லாம் முடிய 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 செய்து முடிய முடிய தான் சொல்லுவோம். அதுக்கும் நாங்கள் சில காசு ரீதியாக லைக் மணி ரீ அளவில் எங்களுக்கு தேடிக்கொண்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் ஆல்ரெடி கன பேர் என்ற ஃபோன் கால்லேயே கேட்டிருக்கணும். ஸோ அவையில வச்சு நாங்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் கொண்டு போகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. இலங்கையில் நாங்கள் ஒரு தமிழ் ப்ரோஸ்ன்ற ஒரு பிராண்டை பெருசாக்குறதெல்லாம் இப்போ எய்மாக இருக்குது. அதுக்கு பிறகு வேறு நாட்டுக்கும் வருவோம்.
நான் நான் போய்
நீங்கள் இங்கே தையல் தச்சு முடிஞ்சா நீ அங்கே சாரி தைக்க போறீங்களே,
அங்க போய் சாரி சாரி எடுத்து மற்றது சாரி பிளவுஸ், சாரியில பிளவுஸ் வேறு தானே, சாரி
இங்க ஆயிரம் ரூபாய் சாரிய ஐம்பது ரூபாய்
வேண்ட கதையை நம்பிடாங்க.
ஆ லைனிங் துணி, சாரி லைனிங் துணி, மற்ற ஸ்கர்ட் பெருசாக வாங்க மாட்டேன்.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேண்டிய.
சாரி ஸ்கர்ட் லைனிங் துணியும் சாரியும் அதுக்கேற்ற லேஸும் நான்
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்கு ஒன்றும் விளங்க இல்லை.
எனக்கு போட்டு பிள்ளைகள். ஓகே, இதுதானுங்க அப்படி கணக்க விஷயம் நடந்து கொண்டிருக்கு. ஸோ நீங்கள் உங்களோட சப்போர்ட்டையும் தாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாலும் எங்களுக்கு தாங்க, கேட்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் நார்மலாக எடுத்து எனக்கு லைக் சும்மா ஃபன்னாக கதைக்க வேணும்னாலும் நீங்கள் க எடுங்க. ஆனால் என்ன, இப்போ அந்த ஃபோன் கதைக்க சில சில டைமில் கதைக்கலாம், சில சில டைமில் என்னால் கதைக்கலாம், அதையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நிறைய சப்போர்ட். நான் கனடா வந்த அப்புறம் எனக்கு தெரியுது, லைக் ரோட்டில் எல்லாம் கணக்கு கண்டு எங்களை லைக் சரியான மரியாதையாக பார்க்கணும். ஒன்று ரெண்டு பேர் நக்கல் அடிக்கிற தன்மையும் கண்ணில் பார்த்துருக்கிறேன். பட் நக்கல் அடிக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் திருப்பி அவைகளுக்கு அதில் வச்சு கதை சொல்லிட்டு வாரேன். அவைகளுக்கு விளங்கம் பண்ணிக்கிறேன். இது என்னென்னு மனசில் வார விஷயங்களை உங்களுக்கும் சொல்லி கொண்டு நானும் அப்படியே போகிறேன். ஏன்னா நீங்களும் உங்களை மைண்ட்லேயும் நிறைய விஷயங்கள் யோசிச்சு வச்சிருப்பீங்க, செய்யாமல் யோசிப்பீங்க. சிம்பிள் திங், லைக் எப்பயும் நாங்கள் உழைச்சி தான் வாழ போகிறோம்னா உழைச்சி தான் வாழ முடியும். அப்படி ஒரு மைண்டை வச்சு வழுங்க. இதுதான் சாமான். வீடியோ இருக்கிற ஒஸ்மா பொக்கெட்ரி,
ஓஸ்மா இல்ல ஓஸ்மோ ஓஸ்மோ
ஒஸ்மா இல்லை, ஆ ஒஸ்மோ ஒஸ்மோ பொக்கெட்ரி. ஸோ கொஞ்சம் இங்கிலீஷ் இங்கிலீஷ் நாலேஜ் கொஞ்சம் கூட எனக்கு.
ஓஸ்மா
ஸோ அதால் இல்லை நீ சரி.
இல்லாட்டி நான் தானோ பிள்ளையா சொல்றேன் தெரியும்.
ஒஸ் ஒஸ் ஒஸ்மா ஒஸ்மோ ஒஸ்மோ தான் டிஜிஐ. ஸோ டிஜிஐ பிராண்ட் நல்ல பிராண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ம்
கமரா உண்மையாவே சொல்ல போனா கமரா எலக்ட்ரானிக்கிலே கமரா விலை கூட. ஏன்டா இப்ப பிசி என்றாலும் பிசி பார்ட்ஸே விலை குறைவு. ஆனா இந்த கமரா விலை கூட ஏனெண்டா இதுக்கு இருக்கிற அந்த சென்சார் விஷயத்தால தான் போனே விலை கூட, இல்லாட்டி போன் விலை குறைவு கமரா இல்லாட்டி.
என்ன ஒரே நடையா கமரா சொல்லுங்க, நூற்றி எட்டுக்காரன்.
இது வந்து ஒரு ஒன் இன்ச் சென்சார் இருக்கிற ஒரு கேமரா.
என்ன உடைக்கலாம கிடக்கு திருப்பி சரி.
ஃபோனையும் விட கொஞ்சம் கிளியர் கூடவா இருக்கும். ஏனெண்டா கொஞ்சம் சென்சார் பெருசுன்றதாலேயும் அதே நேரம் லோ லைட்லேயும் நல்ல, அதாவது இருட்டுக்கே நல்ல வடிவா எடுக்கலாம்.
யூடியூப் செய்கிறார்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாமான என்ன
ம் ஏனெண்டா நீங்க எப்படி பிடிச்சாலும் வைடா இருக்கும். அதில்
நான் சொல்ல மாட்டேன், நான் செக் பண்ணி பார்த்து தான் சொல்லுவேன், எனக்கு தெரியாத பற்றி.
ஏண்டா எங்களுக்கு இந்த ஃபோனை தவிர வேற ஒன்றும் சரி வேறே இல்லை. இப்போதான் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆனால் நாங்கள் பாரு ஒரு ஃபோன்லாம் துவங்கினாங்க.
ம்
போனேன் பத்து வரையும் பாவிக்காத,
ஆ ஓ அவங்க பத்து வரையும் பாய்ச்சா விற்கல அது
ஃபோன் பத்து வரையும் பாவிக்க விடுறாங்க. இந்த ஃபோனே நல்லா கிளியரா கிடந்தது.
இப்போ குறைஞ்சிட்டுதோ.
பத்து வரையும்.
ம்
அடுத்தது ஃபோன் ஃபோன்
அவங்களே அப்டேட் கொடுத்து நிப்பாட்டுவாங்க.
நான் ஃபோனெல்லாம் மோஸ்ட்லி செய்து நான் இவ்வளோ காலம் வீடியோ
ம் இவ்வளோ காலம் ஃபோன்லாம் எடுத்துனாங்க.
இது இப்படி உடைக்கிறீங்களேடா பாப்போம்.
இதில் இப்போ எங்களே எடுப்போமே.
இவ்வளோ காலத்தில் ரெண்டு தான் நாங்கள் ஒரு ஒரு இரண்டு வேண்டி இருக்கிறோமே.
இந்த இந்த மைக் இருக்கல்லோ, இந்த மைக்கு கனெக்ட் பண்ணணும் மேலே பச்சையாக காட்டுது.
இவ்விடம் காட்டுவோம்.
நீ கரெக்டாக இங்கே பச்சை போடும் பார்.
Hello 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 okay. So என்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கேமரா ஒன்று வேண்டிட்டோம். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பேருந்து சொல்கிறேன். இப்போ சொல்ல மாட்டேன் ரிவ்யூ.
இப்போ களி ஆள் எடுக்கணும்னாலும் இங்கே அப்படி விட்டுட்டா ட்ரீ ட்ராக்கில் விட்டீங்கன்னா எல்லாம் சுற்றி சுற்றி எடுக்கும்.
உண்மைதான்டாப்பா, நான் இவ்வளோ காலம் வீடியோ எடுக்கிறத சோதிச்சு கொண்டு வந்து நானே சோழி இல்லை போல. நீங்கள் எனக்கு இனி உங்களுக்கு தரமான வீடியோ நான் தருவேன்னு சொல்ல மாட்டேன், நான் தருவேன். ஏனெண்டா வீடியோ நான் செய்கிறதுக்கு க ஃபோன் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஏனெண்டா ஒரு லென்ஸு டமால் டிமால்னு உடைஞ்சு போச்சுன்னு இதில் பார்த்தா தெரியும் பாருங்க லென்ஸு.
இதுவும் கொஞ்சம் கவனமாக தாங்க ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ லென்ஸ் உடைஞ்சால நான் வடிவா உங்களுக்கு வீடியோ தரையில் எனி தருவேன். இப்போ நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட வந்து கதைக்கிறோம் எப்படி இருக்குன்னு. இதுக்கு பிறகு நீங்கள் எங்களோட அதில் வீடியோ பார்ப்பீங்க, எடுக்கிற வீடியோ எல்லாம். பிரியாணி.